அனைத்தும் பிரம்மமே அப்படின்னு தான் உங்களுக்கு தலைப்பு போட்டிருப்பேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு விளக்கம் கண்டிப்பாக புரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குருவின் அருள் திருவருள் அப்படின்னா என்னன்னா, திருனா பெருசுன்னு அர்த்தம், பெருமைக்குரிய விஷயம். இந்த உலகத்திலேயே கிடைக்கிறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான் திரு அப்படிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த குருவருள் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் உங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளிப்பட தொடங்கும். அப்படி உங்களுக்கு தெரியணும்னா அதற்கு ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மனப்பக்குவம் அடைகிறதுக்கே நம்ம குருவின் அருள் இருந்தால் தான் முடியும். அதில் இறையருள் வந்தால் மட்டும்தான் அந்த குருவின் திருவருள் வந்து தெரிய தொடங்கும். அப்படி குருவின் அருள் தெரியும் போது ஆனந்தமாக இருக்கும். நம்மக்கிட்ட தியானம் கற்றுக் கொடுத்துட்டு நமக்கு ஒரு மணி கொடுத்து அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சத்குருன்னு அர்த்தம். சத்குருவால் மட்டுமே மணி கொடுக்க முடியும். மணினா என்னன்னா, நம்ம ஜபம் பண்ணுறதுக்கு மணி விட்டோம் இல்லையா, அந்த மாதிரி இதோ இது போன்ற மணி மாலை வந்து கொடுத்து அனுப்புவாங்க. ருத்ராட்சம் இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாலை கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாலையோட தன்மையும் உங்களுக்கு தெரியும். அதாவது அனைத்தையும் அறிந்தவர்கள் தான் சத்குருவாக இருக்கிறவங்க. அப்படி சத்குருவாக இருந்து அந்த மணியை வந்து கொடுக்கக்கூடிய தகுதிங்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல மேம்பட்ட நிலையில் இருக்கும், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தன்மைங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்பேற்பட்ட குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னா அது இறைவன் புரிந்த அருள்னால் கிடைத்த ஒன்றே. அப்படி இறைவன் அருள் புரிந்தால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு குருவை சந்திப்பதற்கு வாய்ப்புங்கிறதே இல்லை. அப்போது அப்படிப்பட்ட குரு தான் சத்குருங்கிறது. அப்படி குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னா நீங்கள் சந்தோஷமா அவரை மனதில் நினைத்து கொண்டே கூட நீங்கள் வாழலாம். அருகில் இருக்கணும் தான் அவசியம் இல்லை. எப்போதுமே எந்த குருவும் தன் அருகில் ஒரு சிஷியனை முழுமையாக வச்சுக்கணும்னு பார்க்க மாட்டாங்க. எதற்காகனா அவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த குரு தன்மையை, அவனுக்குள் கூடிய அந்த இறைத்தன்மையை வந்து மேம்படுத்தி அந்த சிஷியனை வந்து தனிப்பட்ட முறையில் செயல்பட வைக்கிறது தான் ஒவ்வொரு குருவும் ஆசைப்படுவாங்க. தன்னுடைய கூடயே வச்சு பயணம் பண்ணி சொல்லிட்டு எந்த குருவும் ஆசைப்பட மாட்டாங்க. அதுக்கு வழி வழியாக பல கதைகள் இருக்குது. அதில் வந்து பட்டினத்தாரோட கதை தான் முக்கியமான கதையாக சொல்ல முடியும். அந்த பட்டினத்தார் தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்ரகிரியாரே தன்னோட சிஷியனாக வந்து அவர் ஏற்றுக்கவே இல்லை. வேணா நீ கூட இருக்குன்னா இருந்துக்கோ, அது உன்னுடைய விருப்பம், ஆனால் என் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவார். அப்போ எப்பயாவது பார்க்குற மாதிரி தான் அனுமதி கொடுப்பார். இப்படி ஒரு ஜென் கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருகிட்ட போய் ஒரு சிஷியன் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி எனக்கு உங்களுடைய இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது விளையாட்டாக சொல்லுவாங்க அந்த கதையை, நீங்களும் கேட்டுங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீ அந்த மாதிரி அந்த மரத்துக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு தொடர்ந்து வந்து சம்போ சம்போன்னு சொல்லிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியா நீ சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாள் வந்து உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சொல்லி போட்டு இவரும் போய் சம்போ சம்போன்னு சொல்லுவார். இந்த சொன்ன ஜென் குரு என்ன பண்ணுவாருன்னா கிளம்பி எங்கேயோ அப்படியே அவரோட பாதையில கிளம்பி தேசாந்திரம் போக ஆரம்பிச்சிருவார். ஒரு பல ஆண்டுகள் கழித்து திரும்ப அங்கே வருவாராமா. அப்படி வரும்போது வந்து பெரிய பேரொளி தெரியுமாமா. என்னடா பேரொளி தெரியுதுன்னு சொல்லி போட்டு பக்கத்தில் போய் பார்க்கும்போது அங்கே வந்து அந்த சிஷியன் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுறாரு, சம்போ சம்போ சம்போன்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த மந்திரத்தை மாதிரி உச்சரிச்சுட்டே இருக்காரு. அதனாலே என்ன ஆகிறாரு, அவர் மிகப்பெரிய ஒளி பெற்று ஒரு மகானாவே மாறிட்டார். அதை பார்த்த உடனே சிஷியன் வந்து குருவை பார்த்தா குருவே அப்படின்னு வணங்குறாரு.
நீ எல்லா கலையும் கற்றுக்கிட்ட போ, இனிமேல் போய் உனக்கு எதெல்லாம் நல்லபடி நல்ல விஷயம் செய்யறதோ செய்ய தொடங்கு. அதுபோக யாருக்கெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுக்கணும்னு தோணுதோ அதை கற்றுக் கொடுக்க உன்னால முடியும். அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு சிஷியன் கிளம்புறாரு. இது விளையாட்டா சொல்லக்கூடியது. பல ஆண்டுகள் இன்னும் அப்படி பண்ண முடியுமா? அதெல்லாம் தவத்தின் வலிமையில புராணங்களில் பார்த்தீங்கன்னா பல பேர் அப்படி நின்று தவம் பண்ணதாக வந்து கதை போட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து சிவனை தரிசனம் பண்ணுறதுக்காக கண்ணப்ப நாயனார் வந்து கண்ணையே பிடிங்கி வச்சான்னு சொல்லுவாங்க. ராவணேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா தன் கைகளையே வெட்டி எல்லாம் யாகத்தில் போட்டு தவம் பண்ணதாக சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் சாத்தியக்கூடான விஷயம். அப்படி கடும் தவம் செய்து கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சில குருமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப எளிமையாக தங்களுக்கு தந்துடுவாங்க. எவ்வளவுக்கு எளிமையாக இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எளிமையாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி எளிமையாக கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான குரு தன்மையை நீங்கள் பெற்றுக்கிறீங்க அப்படின்னா, அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா, குருவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுன்னா எல்லாமே பிரம்மமாக மாறிடும். பிரம்மம்னா என்னன்னா எல்லாமே படைப்பாக மாறி இருக்கும். உங்களுடைய செயல் எல்லாமே படைப்புக்குரியதாகவே மாறி போயிடும். அப்படி படைப்புக்குரியதாக மாறி போய் நீங்கள் எதை செய்தாலும் படைப்புக்குரியதாக இருக்கும். அந்த படைப்பு மிக சிறப்பானதாக இருக்கும், மிக அற்புதமானதாக இருக்கும். அப்பேற்பட்ட படைப்பாக மாறிடும். நாம் படைக்கக்கூடியதாக மாறிட்டோம் அப்படிங்கிற அகம்பாவம் உருவாகாது, ஆணவம் உருவாகாது. எதிலும் வந்து ஒரு விதமான எதிர்பார்ப்பு, ஏக்கம், தயக்கம், குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான விஷயம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா நீங்கள் வந்து செய்யக்கூடிய செயல் எல்லாத்துலையுமே வந்து ஒரு உணர்வுபூர்வமாகவும் உன்னதமாகவும் செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட விஷயம்தான் குருவின் திருவருள் தெரிகிறது. அது தெரியும் போது தான் தெரியும் உள்ளுக்குள்ளேருந்து குரு எப்படிலாம் இயக்குறாரு நம்மளை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அதுக்கு மனம் பக்குவப்படுவதற்காக சில நேரத்தில் எந்த சிஷியன் மீதாவது குரு அதிகமாக அன்பு வைத்துக் கொண்டால் அவரைத்தான் அதிகமாக கடிஞ்சுக்குவார். அது கடுமையான சொற்களால் அவர் வந்து கடிந்து கொள்வார். ஏன்னா இவன் உருவாக வேண்டியவன், இவன் என்ன பண்றான், ஒன்றும் இல்லாமல் போயிட்டு இருக்கானே அப்படிங்கும்போது அவனை தட்டி கொடுத்து உருவாக்கக்கூடிய சிஷ்யர்கள் சில பேர் இருந்தால் கூட தட்டி துவைத்து புளிந்து காய தொங்க போடக்கூடிய சிஷ்யர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது உண்மையான முழுமையான ஞானம் வரும். இறைவன் யாருக்கு எந்த சோதனையை கொடுத்தால் அவனால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்தால் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே நம்ம குழந்தை, நம்ம குழந்தைக்கு எந்த குழந்தைக்கு என்ன பயிற்சி கொடுத்தா நம்ம எப்படி இருக்கணும்னு தெரியும் இல்லையா? அது மாதிரி இறைவனும் என்ன பண்ணுவாருன்னா நமக்கு எதை கொடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை பார்த்து புரிந்து பொறுமையாக நிதானமாக கொடுக்கக்கூடிய வள்ளல். அதே தன்மை தான் குருவிட்டு இருக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் குருங்கிறவர் எப்படி இருப்பாரு? ரொம்ப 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 அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடிய மகா சக்தி வாய்ந்தவராக இருப்பார். அப்பேற்பட்ட குருவை நீங்கள் என்ன பண்ணணும், மிஸ் பண்ணாம உங்களோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல உள்ளுக்குள்ள வச்சுக்கோங்க. உள் வைத்து நீங்கள் செயல்பட செயல்பட அந்த குருவின் தன்மை மிக பிரம்மாண்டமானதாக வெளிப்பட தொடங்கும். அப்போதான் குருவை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியும். அப்போதான் குருவை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியும். அப்படி முழுமையாக உணரும் போது இருக்கக்கூடிய ஆனந்தமே வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சாதாரணமாக இருக்காது, மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த குரு தன்மைக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அந்த குருவின் தன்மை உணர்வு தன்மைக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, தினந்தோறும் இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே நீங்கள் உங்கள் பணியை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த குருவின் தன்மை உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் சிறந்த மாணவனாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, சிறந்த சிஷியனாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, குரு வந்து எப்படி இருந்தாலும் உங்கள் உள்ளத்தில் அந்த குருவை உயர்வாக நினைச்சு நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா, அந்த குரு தன்மை எவ்வளவு மோசமாக இருந்தாலும், அந்த குரு எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அந்த குருவின் அருள் இருக்கு இல்லையா, அந்த திருவருள் உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை மேம்பட்ட மனிதனாக மாற்றும். அப்பேற்பட்ட விஷயம். அப்போ குரு சரியாகவும் இருந்தார்னா எப்படி இருக்கும்? மிக பிரம்மாண்டமாக இருக்குமா? எங்கிருந்தாலும் உங்க கூடயே இருந்து உங்களுக்குள் இருந்து இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது குருக்கு மட்டும் தான் இருக்குது. அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மாதா வந்து தந்தையை காட்டுவாங்க. தந்தையை காமிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தந்தையும் நேராக வந்து குருவை காமிப்பார். குருவை காமிச்சதுக்கு அப்புறம் குரு தான் தெய்வத்தை காமிப்பார். தெய்வத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இறைவன்ட்ட நம்ம பயணம் பண்ண முடியும். அதனால தான் குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், எல்லா இஷ்ட தெய்வத்தையும் வணங்க முடியும், அதோட இறைவனையும் பார்க்க முடியும் அப்படிம்பாங்க. உன்னுடைய குலதெய்வ அருளே உனக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியாது, அந்த இடத்துக்கு போகவே முடியாதப்பா அப்படிங்கிற விஷயம்தான். அப்போ மாதா பிதா குரு தெய்வம். சில பேரெல்லாம் வந்து மாதா பிதா இல்லாமையே உருவாக்கிறாங்களே பல காலத்துல, அவங்கெல்லாம் தெய்வமாவே பிறந்திருப்பாங்க. நீ புராணம் படிக்கும்போது. அப்புறம் மனிதர்களாக இருக்கக்கூடிய தெய்வமா பிறந்திருக்கணும் அப்படின்னா மாதா பிதா இல்லாமல் பிறக்கணுமா? அப்படிலாம் இல்லை. தெய்வம் மனுஸ்வரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வம் மனுஸ்வரூபா. அப்போ ஒரு தெய்வம் என்பது மனுஸ்வரூபத்துல வரக்கூடிய. அதனாலதான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா எல்லா தெய்வத்திலும் மனித உருவத்திலையும் வடிவமைச்சு வச்சாங்க, குடும்ப சூழ்நிலையை உருவாக்கி வச்சாங்க. அப்போ இங்கிருந்து தான் உனக்குள்ளதான் தெய்வம் இருக்குது, நீ தான் தெய்வமாக தகுதியாக பிறந்திருக்கிற, நீ தெய்வமானால் என்ன பண்ண முடியும், அந்த உலகத்துக்கு நன்மையை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பேரானந்த விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில கொண்டு வந்தது யாரு? நம் முன்னோர்கள். அப்பேற்பட்ட விஷயத்தை நம்ம கையில் எடுத்துட்டு செயல் பண்ண என்ன பண்ணணும்? ஆனந்தமாக குருவின் திருவருளை நினைத்து கொண்டே முதல்ல பயணம் பண்ணுங்க. அதுவும் சத்குரு கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு குருவை போய் பார்க்கும்போது பேசக்கூடிய அவசியம் கூட கிடையாது, பார்த்து விட்டு வந்தாலே போதும். அதிகமாக குருவிட்டு உரிமை எடுத்தால் துரத்திடுவாங்க, குரு துரத்திடுவாங்க. இதெல்லாமே அனுபவப்பட்டு சொல்கிறேன் நான். அதிகமாக உரிமை எடுத்தால் துரத்திடுவாங்க. இந்த மீனாட்சி சுந்தரம் ஐயாவெல்லாம் பேசுவார், நிறையா விஷயத்தை அவர் ஆடியோலாம் கேட்டிங்கன்னா அப்படியே மெய்ப்பொருளை பற்றி பயங்கரமாக சொல்லியிருப்பார். அப்படி மெய்ப்பொருளை பற்றி சொன்ன விஷயங்கள் புரியணும் அப்படின்னாலே ஒரு குரு சுட்டி காமிச்சதா தான் புரியும். நிறைய பேர் மெய்ப்பொருளை பற்றி சொல்கிறாங்க, ஆனால் யாருக்கு புரியும்? பேசும்போது ஆனால் இனிமையாக இருக்கும். அவங்க எப்படி யார் புரிந்தவர்கள் புரியாதவர்கள் யார் கேட்டாலும் இனிமையாக இருக்கும். ஆனால் மெய்ப்பொருள் சொன்ன விஷயத்தை சுட்டி காமிச்சதுக்கப்புறம் போனால் அப்படி ஆனந்தமாக புரியும். அப்படி அவர் முதல்ல சொல்லுவார், குருவை பார்த்தால் பேசக்கூட வேண்டாம், ஏன்னா குருவிடம் பேசணும் அவசியமே இல்லை. தெளிவாக தெரிந்த குரு என்ன பண்ண மாட்டாங்கன்னா அதிகமாக பேசவே மாட்டாங்க, அதிகமாக சந்திக்கவே மாட்டாங்க. மனசால் நினைச்சாலே அவங்களுடைய அருள் தன்மை வந்து யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். நாம மனசால் நினைச்சோம்னா, நம்ம குரு நினைச்சு நாம மனசால் நினைச்சோம்னா அவருடைய அருள் தன்மை நம்ம கூடவே இருந்து நம்மளோட உதவி செய்யும். அவர் மனசால் நினைச்சா அருள் தன்மை போகிற இடத்துக்கு போகும். நாம ஒரு சீனா இருக்கக்கூடிய நாம் மனதால் குருவை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த அருள் தன்மை நமக்குள்ளேயே தங்கி இருந்து நம்மோடு இருந்து பயணம் பண்ணும். குருவோடு இருப்பது என்பது என்னவென்றால், உருவத்தில் இருக்கக்கூடிய குருவோடு நீங்கள் இருப்பதை விட உள்ளத்தில் அந்த குருவின் நினைப்பை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் இருப்பதுதான் உயர்ந்த தன்மை. அப்படி நீங்கள் இருக்கும்போது தான் குருவோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். குரு உங்க கூட இருக்காருன்னு அர்த்தம்.
நீங்கள் அப்படி உள்ளத்துக்குள்ள நீங்கள் குருவை வைக்காம வெளியே குருவை பக்கத்தில் வச்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எப்போ என்ன அர்த்தம் இது? வெளியே வைக்கிறீங்கன்னு அர்த்தம். வெளியே மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய குருவை வெளியே வைக்கும்போது உங்களோடு குருவோடு இருப்பதாக அர்த்தம் ஆகவே ஆகாது. புரியுதா உங்களுக்கு? அப்படி நீங்கள் குருவோடு இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள் குருவை நீங்கள் வைத்தால் அந்த குருவின் திருவருள் உங்களுக்கு புரியும். அதை புரிஞ்சுது அப்படின்னா எல்லாமே பிரம்மமாக மாறும். அதற்கு இறைவன் அருள் புரிந்து தெய்வத்தின் தரிசனம் அளித்து இறைவன் தரிசனம் அளிக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்க நீங்கள் நலமாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.